முதல்வரின் வீட்டை இடித்த காட்சிகள் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஆந்திரா முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி வாழ்ந்து வந்த வீட்டிற்கு முன்பாக இருந்த இரண்டு அறைகள் பொதுமக்களுக்கு இடையூறாக இருப்பதாக கூறி தற்பொழுது ஆளும் கட்சியான சந்திரபாபு நாயுடு அவர்களது ஆட்சியில் இடிக்கப்பட்ட சம்பவம் வன்முறையை தூண்டும் விதமாக அமைந்திருக்கிறதா அல்லது ஜெகன்மோகன் ரெட்டி தான் தவறு செய்தாரா என்று பார்க்கும் பொழுது, பொதுச்சொத்தை இவர் ஆக்கிரமித்ததாக கூறிதான் தற்பொழுது இரண்டு அறைகள் இடிக்கப்பட்டதாகவும், ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் தற்பொழுது மிகப்பெரிய ஊழலை செய்திருப்பதாகவும், வனப்பகுதியில் 500 கோடி மதிப்பிலான பங்களாவும் கட்டியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட 7வது நாளில் இந்த சம்பவம் அரங்கேறியிருப்பதால் ஒட்டுமொத்த ஆந்திரா மக்களும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே ஜெகன்மோகன் ரெட்டி மக்களுக்கு நன்மை செய்வதாக கூறிவிட்டு ஒரு ஆண்டுகள் மட்டும் மக்களுக்கு நல்லது செய்வது போல் நடித்துவிட்டதாகவும், அடுத்து 4 ஆண்டுகள் இன பாகுபாடு செய்ததாகவும், மேலும் சந்திரபாபு நாயுடு அவர்களை ஒருமையில் சட்டசபையில் பேசியதாகவும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியது. சந்திரபாபு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டது, ஜெகன்மோகன் ரெட்டியின் ரவுடித்தனம் போன்றவை அனைத்தும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தற்பொழுது ஆந்திராவில் மாற்றப்பட்டிருக்கிறது. சரி, இதே நிலைமை தமிழகத்தில் ஏற்படுமா என்று பார்க்குமேயானால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டால் பல கோடி ஊழல்கள் திமுகவினர்கள் செய்தது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிடும் என்றும், அதற்கு பிறகு தமிழகத்தில் ஸ்டாலின் அவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற தகவல்களும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. மேலும் ஸ்டாலின் அவர்கள் மட்டுமல்ல, அவரது மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி போன்றவர்களும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம். பல கோடி சொத்துக்கள் இவர்கள் லஞ்சமாக பெற்றிருப்பதாகவும், சபாநாயகரான அப்பா அவர்கள் மிக பிரம்மாண்டமான பங்களாவையும் கட்டுள்ளதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வந்தது என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சி மாற்றப்பட்டால் கைது நடவடிக்கை உறுதிதான், ஜெகன்மோகன் ரெட்டி நிலைமைதான் ஸ்டாலினுக்கு என்றும் கூறப்படுகிறது.